வணக்கம் நண்பர்களே, தமிழ் பேச தெரிந்தால் உடனே வீட்டிலிருந்து வேலை. படிப்பு முக்கியம் இல்லைங்க. தகுதி பார்த்தீங்கன்னா வந்து எயித்து முடிச்சிருந்தாலே போதுமானது. கடைசி டேட்டு பார்த்தீங்கன்னா வந்து இருபத்தஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நிரந்தர வேலை. இந்த ஜாப் என்ன ஜாப் நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம், விரிவாக பார்க்கலாம். அதுக்கு நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ப்ளஸ் இந்த வீடியோக்கெல்லாம் லிங்க் கொடுத்துருப்போம், அதை கிளிக் பண்ணால் இந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாப் ரிலேட்டடான ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஜாப் என்ன கேட்டகரி, எவ்வளோ வேகன்சி இருக்குது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து லொக்கேஷன் எங்கே, அதே மாதிரி என்ன தகுதி, இப்போ எஜுகேஷன் என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இந்த இடத்துல வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட் அந்த டீட்டெயில் கொடுத்துருப்பாங்க. அப்படி கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இந்த ஜாப் ரிலேட்டடான ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஏஜ் லிமிட் எவ்வளோ ஆகணும் அந்த மாதிரி ஃபுல்லாக டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. எவ்வளோ சேலரி கொடுக்காங்க அதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. அப்படி கீழே போனீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து இந்த லிங்க் வந்து டவுன்லோட் பண்ணக்கூடிய இதோட அப்ளிகேஷனோட லிங்க் கொடுத்துருப்போம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கிளிக் இருக்கு பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணினா உங்களுக்கு அந்த ஃபார்ம் வந்து டவுன்லோட் ஆயிரும். ஜஸ்ட் அதை டவுன்லோட் பண்ணி நீங்கள் ஓப்பன் பண்ணிக்காங்க. ஓப்பன் பண்ணியாச்சுன்னா வந்து உங்களுக்கு இந்த ஃபார்ம் வந்து இப்படி தான் இருக்கும். இந்த பாருங்க, இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து நீங்கள் வந்து இது இந்த ஃபார்ம் அப்படியே ஓப்பன் பண்ணி அவங்க என்ன கேட்காங்களோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்காங்க. அவங்க என்னென்ன கேட்காங்க அப்படிங்கிறத நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு அவங்க சொல்லக்கூடிய அந்த அட்ரஸ்க்கு நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதை ஒரு தடவை நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு ஒரு புரிதல் கிடைச்சிடும். ஸோ மறக்காம டவுன்லோட் பண்ணிக்காங்க. டவுன்லோட் பண்ணிட்டு உங்களுக்கு வந்து டவுட் இருந்துச்சுன்னா மறக்காம வந்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. ரீப்ளை பண்ணுவாங்க, அட்மின் ரீப்ளை பண்ணுவாங்க உங்களுக்கு. ஓகே, மேலே நல்ல வீடியோ பார்க்கலாம். பாய்.